ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான நல்ல மொறுமொறுப்பான பொட்டுக்கடலை முறுக்கு தான் செய்ய போகிறேன். இந்த முறுக்கு நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்களேன், அடிக்கடி வந்து செய்ய சொல்லி கேட்பாங்க. ஏன்னா அந்த முறுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னோட குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப வந்து பிடிச்ச ரெசிபின்னு சொல்லலாம். ஏன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு நான் அதான் அடிக்கடி வந்து கொடுப்பேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம ஜேஜே ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று வந்து சேரும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு வந்து பொட்டுக்கடலையை மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கிட்டேன். நல்லா வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்து அரைச்சாச்சு. முடிஞ்ச அளவுக்கு நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா லைட்டாக சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அரை கப்பு வந்து பொட்டுக்கடலை மாவு, ரெண்டு கப்பு வந்து பச்சரிசி மாவு. முறுக்கு மாவு எப்போதும் பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்கணும். இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, இல்லை வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவுனாலும் பரவாயில்லை, நல்லா நைஸாக இருக்கிற மாவாக சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டரை லைட்டாக வந்து ஹீட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். பட்டர் இல்லை அப்படின்னா சூடான எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்தா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் முறுக்கு, அதுக்காகத்தான். இப்போ வந்து நான் கொஞ்சமாக வந்து ஓமம் வந்து கையில் நல்லா வந்து கசக்கிட்டு சேர்த்துக்கிறேன். ஓமம் ஃப்ளேவரு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால் சேர்த்துக்கிட்டேன். ஓமம் வந்து பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஜீரகம் சேர்த்துக்கோங்க, இல்லை எள்ளு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நான் வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே நான் வந்து கருப்பு எள்ளு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா இந்த பட்ரு வந்து இந்த எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சிக்கோங்க. லைட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாவை அப்படி லைட்டாக பிடிச்சு பார்த்தீங்கன்னா பிடிக்கணும். இதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் பால் சேர்த்து முறுக்கு மாவு வந்து பிசைய போகிறேன். இது வந்து உங்களுடைய விருப்பம் தான். தேங்காய் பால் வேண்டாம்னா தாராளமாக வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா முறுக்கு மாவு பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். முறுக்கு மாவு பார்த்திங்கன்னா ரொம்பையும் டைட்டாக இல்லாமல் ரொம்பையும் லூஸாக இல்லாமல் ஒரு மீடியமான பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் பிழிய நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது நான் வந்து இந்த மூணு அச்சு உள்ள முறுக்கு அச்சு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக நான் வந்து முறுக்கு மாவு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு மூடியில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இந்த ட்ரிக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் முறுக்கு எல்லாமே நான் வந்து பிழிஞ்சிட்டு நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு முறுக்கை வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா முறுக்கு நம்மளுக்கு மேலே நம்மளுக்கு வெந்தாப்பில் இருக்கும், உள்ளே நம்மளுக்கு மாவு அப்படியே இருக்கும். ஸோ நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வந்து முறுக்கை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் செகண்ட் ஒன்று சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து கொஞ்சம் அகலமான கடாயை எடுத்துக்கிட்டேன். அதனால் நான் ஒரு ரெண்டு மூணு முறுக்கு நான் வந்து சேர்த்து போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த முறுக்கு டக்கு டக்குன்னு நம்ம வந்து போட்டு எடுத்துடலாம். முறுக்கு வெந்துருச்சு அப்படின்னா அந்த எண்ணெய் சலசலப்பு நல்லா வந்து அடங்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன்.
இப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா முறுக்கு வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா வந்து கலர்ஃபுல்லாக இந்த முறுக்கு சூப்பராக இருக்குங்க. நான் எல்லா முறுக்குமே நான் வந்து போட்டுட்டு காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் முறுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்களேன். அடிக்கடி வந்து இந்த பொட்டுக்கடலை முறுக்கு தான் செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்டியாக இருக்கும். நல்லா ஈவினிங் டைம் சுட சுட டீ காஃபியோட இந்த முறுக்கு சாப்பிட்டு பார்த்தா என்ன டேஸ்ட்டு. இப்போ நான் முறுக்கெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். நான் உடச்சி காட்டுறேன் பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.